எல்லாருக்கும் வணக்கம். சுரைக்காய் கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு 100 கிராம் வேக வச்சு வச்சுருக்கேன். சுரைக்காய் சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான பொருள் பெரிய வெங்காயம் 1, 4 பச்சை மிளகாய், பெரிய தக்காளி 1, தேவையான எண்ணெய், தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், தேவையான மிளகாத்தூள், தேவையான உப்பு, கருவேப்பிலை. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது சுரைக்காய் போடணும். வதங்கட்டும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றணும். ஏன்னா இது தண்ணி விடுற பொருள். பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றணும். வேகட்டும், மூடி வச்சிடலாம். கூட்டு வெந்திருக்கும். பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். கூட்டு வெந்துடுது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோடு தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.